வணக்கம் பிள்ளைகள். நாங்கள் இன்றைக்கி போன பாடத்திட்ட போன வீடியோண்ட தொடர்ச்சியாக இன்றைக்கி உதாரணம் நாலு இந்த கணக்கை வந்து பார்க்க போகிறோம். இந்த உதாரணம் நாலு கணக்கை பார்த்தீங்கன்னு சொன்னால் எக்ஸ் வர்க்கம் சக அஞ்சுங்கள் ரெண்டு எக்ஸ் சக ஒன்றுன்னு தந்திருக்குது. இதில் பாருங்க, ஏக்கு பதிலாக ஒன்று இருக்குது. சரி, இது ஏ ஏண்டா எல்லா இருபடி கோவைகளும் எக்ஸ் வர்க்கம் சக பிஎக்ஸ் சக சின்னு இருக்கும். ஏக்கு பதிலாக ஒன்று, ஆனால் பிக்கு பதிலாக என்ன கிடக்குது? அஞ்சுங்கள் ரெண்டு கிடக்குது. சிக்கு பதிலாக ஒன்று கிடக்குது. அப்போ நாங்கள் இந்த அஞ்சுங்கள் ரெண்டு இந்த பின்னமாக வச்சுருக்காமல் நாங்கள் அது ஒரு முழு எண்ணாக மாற்றணும்னா என்ன செய்யணும்? இந்த கோவையை வந்து ரெண்டால் பெருக்கி விடுவோம். ரெண்டால் பெருக்கினா ரெண்டு எக்ஸ் வர்க்கம் சக அஞ்சு எக்ஸ் சக ரெண்டு. ரெண்டால் பெருக்கினா ஈரோண்டு ரெண்டு, ரெண்டு எக்ஸ் வர்க்கம். அஞ்சுங்கள் ரெண்டை ரெண்டால் பெருக்கினா ரெண்டும் ரெண்டும் வெட்டுப்பட்டால் அஞ்சு எக்ஸ், சி மாதிரி ஒன்று இருக்குது, அதை ரெண்டால் பெருக்கினா ரெண்டு. இப்போ பாருங்க, ஏஎக்ஸ் வர்க்கம் பிஎக்ஸ் சக சின்னு இருக்குது. இதில் வந்து ஏ வந்து என்ன ரெண்டு, பி வந்து அஞ்சு, சி வந்து ரெண்டு. இப்போ இதை வந்து காரணியாக்க சொல்லியிருக்குது. காரணியாக்க சொல் சொன்னது வந்து ரெண்டு எக்ஸ் வர்க்கம் அஞ்சு எக்ஸ் சக ரெண்டு. முதலாவது உறுப்பினதும் ரெண்டாவது உறுப்பினருண்ட பெருக்கம். பெருக்கம்னு சொன்னால் எக்ஸ் வர்க்கத்தின் குணகம் என்ன? ரெண்டு. கடைசி உறுப்பு என்ன? ரெண்டு. ரெண்டுனே பெருக்கம் என்ன? நாலு. சரியோ? அதை மாதிரி எக்ஸின் குணகம், எக்ஸின் குணகம் என்ன? எக்ஸின் குணகம் பி, பி மாதிரி இருக்கிறது. எக்ஸின் குணகம் பி, பி மாதிரி இருக்கிறது என்ன? அஞ்சு. சரியா? அப்போ நாங்கள் எடுக்க போகிற காரணி வந்து முதலாவது எக்ஸ் வர்க்கத்தின் குணகத்தாலேயும் கடைசி உறுப்பின் சீண்ட சியாலேயும் வந்து பெருக்கைக்குள்ள வாரதும் எக்ஸின் குணகமும் அஞ்சா வந்து இருக்கணும். இப்போ நாங்கள் அதுக்கு பதிலாக இப்போ பாருங்க, ரெண்டு தர ரெண்டு நாலாம் இருக்கணும், எக்ஸின் குணகம் அஞ்சாம் இருக்கணுமெண்டா என்னென்னு வரும்? நாலு தர ஒன்று நாலு, நாலு சக ஒன்று அஞ்சு. அப்போ ஏ மாதிரி என்ன? நாலு எடுப்பீங்க, பி மாதிரி ஒன்று எடுப்பீங்க. இதில் குறியீடுகள் பார்க்க வேண்டிய தேவையில்லை. என்னென்னு சொன்னால் ரெண்டுமே சக, இங்கேயும் சக தான் இருக்குது, இங்கேயும் சக தான் இருக்குது. அப்போ நீங்கள் எப்படி மாற்றி எடுத்தாலும் பிரச்சனை இல்லை. அஞ்சுன்னு என்னென்னு கண்டுபிடிச்ச நான் என்னென்னா, இது ரெண்டுன பெருக்கம் நாலாம் இருக்கணும், மற்ற எக்ஸின் குணம் அஞ்சுக்கும் சமனாக இருக்கணும். அப்போ நாலு தர ஒன்று வந்து நாலு, நாலு சக ஒன்று வந்து அஞ்சு. அப்போ ஏ மாதிரி நாலு இருக்கும், பி மாதிரி ஒன்று எடுக்க போகிறேன். சரியோ, இது இவ்வளோ தான் இதில் நாங்கள் கணிக்க வேண்டிய. இப்போ இது எப்படி வரும்? ரெண்டு எக்ஸ் வர்க்கம் சக அஞ்சு, அஞ்சுக்கு பதிலாக நாலு சக ஒன்று எக்ஸ் சக ரெண்டு. அப்போ ரெண்டு எக்ஸ் வர்க்கம் சக நாலு எக்ஸ் சக எக்ஸ் சக ரெண்டு. இப்போ நான் இதை ரெண்டையும் சோடி கட்டினேன்டா ரெண்டு எக்ஸை வெளியால் எடுக்கலாம். எடுத்தால் எக்ஸ் சக ரெண்டு சக இந்த ரெண்டையும் சோடி கட்டினேன்டா ஒன்று தான் வெளியே எடுக்கலாம், வேறு எதுவுமே பொதுவாக இல்லை. அப்போ இதில் இப்போ இந்த இவ்வளோத்துலேயும் மிச்சம் நான் எதை பொது எடுக்கலாம்? எக்ஸ் சக ரெண்டு நீங்கள் பொது எடுத்தீங்கன்னா மிச்சம் ரெண்டு எக்ஸ் சக ஒன்று. இதுதான் கேரடி. பாருங்க, ரெண்டு எக்ஸ் ஆ இதில் ரெண்டு எக்ஸ் சக ஒன்று எக்ஸ் சக ரெண்டு இது இருக்குது தானே. இது பாருங்க, இதை அப்படியே குறியீட்டில் ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க பிள்ளைகளை. கேரணியை இதை கட்டாயம் ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. ஆனால் நாங்கள் முன்னுக்கு பாருங்க, முன்னுக்கு வந்து முன்னுக்கு இதில் நாங்கள் என்ன செஞ்சுருக்கோம்? ரெண்டால் பெருக்கினாங்க. இங்கே இதில் ரெண்டால் பெருக்கினாங்க. அப்போ நாங்கள் என்ன செய்யணும்? இங்கே ரெண்டால் பிரிக்கணும். பிரித்தா என்ன வரும்? அரை இன்ட்டு எக்ஸ் சக ரெண்டு ரெண்டு எக்ஸ் சக ஒன்று. இதுதான் இதுண்ட கேரணி. ஏனெண்டா ஏனெண்டா எங்களுக்கு கணக்கு ஈஸியாக வைக்கிறதுக்காக நாங்கள் அஞ்சுங்கள் ரெண்டுண்டு வச்சுருந்தோம்னு சொன்னால் பின்னத்தில் கூட்டி கழிக்க வந்து எங்களுக்கு கஷ்டமாக இருக்கும் இந்த அஞ்சுங்கள் ரெண்டு வச்சுருந்தா. அப்போ நாங்கள் என்ன செஞ்சேன், நான் இதில் வந்து நான் ரெண்டால் பெருக்கினேன். ஆனால் ஒரு சமன்பாடை வந்து மாறாமல் வச்சுக்கொள்ளணும்னு சொன்னால் நாங்கள் கூட்டினோம்ண்டா அதை கழிக்கணும், பெருக்கினோம்ண்டா அதை பிரிக்கணும். இப்போ இங்கே நான் ரெண்டால் பெருக்கினபடியாக இங்கே நான் ரெண்டால் பிரிக்கணும். பிரித்து தான் இந்த காரணியை கொடுக்கணும். இல்லை நீங்கள் இந்த கணக்கு வந்து செய்யக்கிலேயே வந்து ரெண்டு ரெண்டுங்கீழ் ரெண்டுண்டு போட்டுட்டு எக்ஸ் வர்க்கம் சக அஞ்சுங்கள் ரெண்டு எக்ஸ் சக ஒன்று இப்படி செய்தீங்கன்னு சொன்னால் ஏற்கனவே முன்னுக்கு ஒரு அரை இருக்கும், நீங்கள் அதில் பிளவிட மாட்டீங்க. நான் இதில் நான் டிரெக்டாக எழுதினான். ஆனால் நீங்கள் ரெண்டால் பெருக்கி ஒரு சமன்பாடு வந்து மாறாமல் இருக்கணுமெண்டா எந்த பெருமானத்தால் பெருக்கிறீங்களோ அதே பெருமானத்தால் பிரிக்கணும், எந்த பெருமானத்தை கூட்டுறீங்களோ அதே பெருமானத்தை கழிச்சும் போடணும். அதை அப்படி இருந்தால் தான் எங்களோட சமன்பாடு மாறாது. இங்கே நான் வந்து ரெண்டால் பெருக்கினான், அப்போ கட்டாயம் வந்து இதில் பிரிக்கணும். பிரிக்க அரைன்றதும் வந்து வரும். இதை கட்டாயம் ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. சரி, அதில் நீங்கள் பயிற்சி ஏழு தசம் ரெண்டை பாருங்க. அதில் வந்து முதலாவது கேள்வியை நான் செய்து காட்டுறேன். முதலாவது கேள்வி என்ன?
ரெண்டு எக்ஸ் வர்க்கம் சக மூன்று எக்ஸ் சக ஒன்று. சரி, இதான் உங்களுக்கு கேட்கப்பட்ட கேள்வி. இதில் வந்து என்னென்று ரெண்டு எக்ஸ் வர்க்கம் சக மூன்று எக்ஸ் சக ஒன்றுன்றபடியாக எக்ஸ் வர்க்கத்தின் குணகமும் மாறிலியும் பெருக்கப்படும். பெருக்கப்பட்டால் ரெண்டு தர ஒன்று ரெண்டு. எக்ஸின் குணகம் என்ன? பி. பி மாதிரி இங்கே என்ன இருக்குது? மூன்று கிடக்குது. அப்போ உங்களுக்கு என்ன ஏ சக பி வந்து உங்களுக்கு பியாக இருக்கணும். அதோட ஏ இன்ட்டு பி வந்து ரெண்டாக இருக்கணும். ஏ சக பி வந்து உங்களுக்கு என்ன இங்கே பி மாதிரி மூன்று, ஏ இன்ட்டு பி வந்து இங்கே என்ன பெருக்கம் ரெண்டாக இருக்கணும். அப்போ நீங்கள் என்ன செய்வீங்க? ஏக்கு பதிலாக ரெண்டையும் பிக்கு பதிலாக ஒன்றையும் எடுப்பீங்க. ஏண்டா ரெண்டு சக ஒன்று மூன்று, ரெண்டு தர ஒன்று ரெண்டு சரியாக வந்துடும். அப்போ என்ன ரெண்டு எக்ஸ் வர்க்கம் சக ரெண்டு எக்ஸ் சக எக்ஸ் சக ஒன்று இப்படி போடுவீங்க. இதில் வழமையான மூன்றுக்கு பதிலாக மூன்றுக்கு பதிலாக என்ன ஏ மாதிரி ரெண்டு எடுத்திருக்கேன், பி மாதிரி ஒன்று எடுத்திருக்கேன். இதை போட்டு இதில் விரிச்செழுதியிருக்கேன். இப்போ இந்த ரெண்டையும் சோடி கட்டினோம்னா என்னத்தை பொருள் எடுக்கலாம்? ரெண்டு எக்ஸை பொருள் எடுக்கலாம். எடுத்தால் எக்ஸாக ஒன்று. இந்த ரெண்டையும் சோடி கட்டினா ஒன்றாக தான் பொது எடுக்கலாம். சக ஒன்று, ஒன்றை பொது எடுத்தால் எக்ஸ் சக ஒன்று. இந்த மிச்சத்தில் இருக்கிற எல்லாத்துலேயும் எதை பொது எடுக்கலாம்? எக்ஸ் சக ஒன்றை பொது எடுக்கலாம். பொது எடுத்தால் மிஞ்ச போகிறது ரெண்டு எக்ஸ் சக ஒன்று. இதுதான் இந்த காரணி. அடுத்ததாக நீங்கள் வந்து பாருங்கள் எல் கேள்வியை பாருங்கள். கொஞ்சம் அட்வான்ஸாக போய் அதில் எல் கேள்வி பார்க்க போகிறோம். எல் கேள்வி என்னது? ரெண்டு எக்ஸ் கியூப் சய எக்ஸ் வர்க்கம் ஒய் மைனஸ் மூன்று எக்ஸ் ஒய் வர்க்கம். சரியா? இதில் பாருங்கள், உங்களுக்கு இந்த இதில் வந்து எல்லாத்துலேயும் வந்து பொதுவாக இருக்கிறது என்னது? இது எக்ஸ் வர்க்கம் ஏஎக்ஸ் வர்க்கம் ஏஎக்ஸ் வர்க்கம் சக பிஎக்ஸ் சக சி இந்த வடிவத்தில் இருந்தால் தான் நீங்கள் காரணியாக ஆக்கலாம். ஆனால் இங்கே பாருங்கள், முன்னுக்கு என்ன இருக்குது? எக்ஸ் கியூப். அப்போ எக்ஸ் கியூப், அடுத்தது ரெண்டாவதுல என்ன? எக்ஸ் வர்க்கம், மூன்றாவதுல மூன்று எக்ஸ் ஒய் வர்க்கம். அப்போ நீங்கள் இந்த சமன்பாடுக்கு மாற்றணும்னா எல்லாத்துலேயும் ஒரு எக்ஸை வழியால் எடுக்கலாம். இந்த எக்ஸ் தான் பொதுவாக இருக்குது இதில். அப்போ எக்ஸை வழியால் எடுத்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு எக்ஸ் வர்க்கம் ச எக்ஸ் ஒய் ச இந்த எக்ஸ் இந்த எக்ஸை வழியால் எடுத்துருவீங்க. எடுத்தால் மூன்று ஒய் வர்க்கம். சரியோ? இப்போ பாருங்க, இதை பாருங்க, ஏஎக்ஸ் வர்க்கம் பிஎக்ஸ் ஆக சி இந்த வடிவமாக இருக்குது. இந்த ஏ மாதிரி ரெண்டு, பி மாதிரி சய ஒய், சி மாதிரி சய மூன்று ஒய் வர்க்கம் இந்த வடிவத்தில் வந்துட்டுது. சரியோ? இப்போ நீங்கள் இதை மட்டும் நான் பிரிம்ப எடுக்கிறேன்னு பாருங்கோ. ஆனால் இதை கட் கட்டாயம் நோட் பண்ணி வச்சுருங்க. இந்த இதை முன்னுக்கு எக்ஸும் இருக்குது. சரியோ? ஆனால் இதில் நான் இந்த ரெண்டு எக்ஸ் வர்க்கம் சய எக்ஸ் ஒய் சய மூன்று வை வர்க்கம். இதை மட்டும் நான் எடுக்கிறேன். சரியா? இதில் வேறுங்க எக்ஸ் வர்க்கத்தின் குணகம் என்ன? ரெண்டு. மாறிலி என்ன? சய மூன்று வை வர்க்கம், மாறிலின்ற சி. அப்போ அது அது மொத்தம் அதை ரெண்டு பெருக்கினா என்ன? சய ஆறு வை வர்க்கம். மற்றது எக்ஸின் குணகம் என்ன? எக்ஸின் குணகம் மாதிரி இருக்கிறது என்ன? எக்ஸின் குணகம் மாதிரி சய வை, சய வை. இப்போ இதில் நீங்கள் என்ன காணுவீங்க உங்களுக்கு தெரியும். ஏ ப்ளஸ் பி வந்து பி ஆகும், பி மாதிரி என்ன? சய வை ஆகும். ஏ இன்ட்டு பி வந்து சி மாதிரி என்ன? சய ஆறு வை வர்க்கமாக இருக்கணும். அப்போ என்ன? ஏக்கு பதிலாக மூன்று, பிக்கு பதிலாக ரெண்டு, இப்படி எடுப்போம். மூணு ரெண்டு ஆறு, மூன்றும் ரெண்டும் எடுக்கும். ஆனால் இங்கே பாருங்க, குறியீடு என்ன? மைனஸில் இருக்கு. இப்போ மைனஸில் இருக்கேக்கில் ஒரு ப்ளஸ்ஸும் ஒரு மைனஸும் பெருக்கப்பட்டால் தான் மைனஸ் வரும். ப்ளஸ்ஸும் ப்ளஸ்ஸும் பெருக்கப்பட்டால் ப்ளஸ், மைனஸும் மைனஸும் பெருக்கப்பட்டால் மைனஸ், ப்ளஸ்ஸும் மைனஸும் பெருக்கப்பட்டால் தான் மைனஸ்ன்னு வரும். அதோட ஒரு ப்ளஸ்ஸையும் மைனஸையும் நீங்கள் கூட்டி கழிச்சாதான், இதை கூட்டினாலோ கழிச்சாலோ அதை ப்ளஸ்ஸு ப்ளஸ் உள்ள பெருமானத்தையும் ஒரு மைனஸ் உள்ள பெருமானத்தையும் நீங்கள் கூட்டினாலோ இல்லை மைனஸையும் மைனஸையும் கூட்டினாலோ தான் மைனஸ் இந்த விட வரும். ஆனால் இங்கே ப்ளஸ்ஸையும் மைனஸையும் பெருக்கினா தான் கட்டாயம் மைனஸில் வரும். இப்போ எங்களுக்கு பெருக்கிக்க சய ஆறு வை வர்க்கம் வரணும், ஆனால் கூட்டேக்க சயவை வரணும். அப்போ சயவை வரணும்னா நீங்கள் கட்டாயம் பெரிய பெரிய எண் வந்து மைனஸில் நீங்கள் எடுக்கணும். அப்போ இங்கே என்ன? சயதான் ப மூன்று தான் பெரிய எண். அப்போ அதை நாங்கள் சய மூன்று ரெண்டு எடுப்போம். மற்றது சக ரெண்டு. இப்போ பாருங்கள், சய மூன்று சக ரெண்டு வந்து சய ஒன்று, சய மூன்று தர ரெண்டு சய ஆறு. சரியா வந்துட்டு தானே? ஆனால் இங்கே என்ன? வயில இருக்குது. வயில இருக்கேக்க சய மூன்று வை சக ரெண்டு வை வந்து வை சய வை வரேன். இதை நான் அழிக்கிறேன். ம் சய மூன்று வை சக ரெண்டு வை வந்து சய வை, சய மூன்று வை இன்ட்டு சக தர சக ரெண்டு வை வந்து சய ஆறு வை வர்க்கம். அப்போ இதில் ஏ மாதிரி என்ன பி மாதிரி என்னன்ட்டு உங்களுக்கு தெரிஞ்சிடும். இப்போ நாங்கள் இதில் என்ன செய்வோம்? இதை பிரித்து போடுவோம். எப்படி? எக்ஸ் எக்ஸ் இன்ட்டு ரெண்டு எக்ஸ் வர்க்கம் சய எக்ஸ் ஒய் சய மூன்று வை வர்க்கம். இதை நாங்கள் என்னென்று எழுதலாம்? இந்த இருபடி சமன்பாடை ரெண்டு எக்ஸ் வர்க்கம் சய மூன்று வை சக ரெண்டு வை எக்ஸ் சய மூன்று வை வர்க்கம் இப்படி எழுதலாம். அப்போ என்னென்னு வரும்? ரெண்டு எக்ஸ் வர்க்கம் சய மூன்று எக்ஸ் வை சக ரெண்டு எக்ஸ் வை சய மூன்று வை வர்க்கம். இந்த ரெண்டையும் சோடி கட்டினா எக்ஸு தான் போட்டு இருக்கலாம். எக்ஸை பொதுவாக எடுத்தால் ரெண்டு எக்ஸ் சய மூன்று வை. இந்த சோடி கட்டினா என்ன? சக வையத்தான் போட்டு வைக்கலாம். ப வையை பொதுவாக எடுத்தால் ரெண்டு எக்ஸ் சய மூன்று வை. இந்த இவ்வளோத்துலேயும் எது எதை பொதுவெடுக்கலாம்? இவ்வளோத்துலேயும் ரெண்டு எக்ஸ் சய மூன்று வையை பொதுவெடுத்தால் மிச்சம் இருக்க போகிறது எக்ஸ் சக வை. ஆனால் கவனமாக இருக்கணும். இதில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம், நீங்கள் இப்போ பார்த்து கொண்டு வாரதெல்லாம் ரெண்டு எக்ஸ் வர்க்கம் சய எக்ஸ் சய மூன்று வை வர்க்கம்னா காரணி. ஆனால் இங்கே பாருங்க, நாங்கள் ஏற்கனவே இங்கே ஒரு வையை வந்து சாரி இங்கே ஒரு வையை வந்து நீங்கள் சாரி எக்ஸை வந்து நீங்கள் பொதுவெடுத்திருக்கீங்க. அப்போ அந்த எக்ஸையும் நீங்கள் வந்து கட்டாயம் மறக்காமல் போடணும். அதில் கவனமாக இருங்கோ. அப்போ எக்ஸ் இன்ட்டு ரெண்டு எக்ஸ் சய மூன்று வை எக்ஸ் சக வை, இதுதான் അതിൻ്റെ காரணிகள். ஒன்று எக்ஸ் மற்றது ரெண்டு எக்ஸ் சய மூன்று வை மற்றது எக்ஸ் சக வை, இதுதான் അതിൻ്റെ காரணிகள். இதை மாதிரி ഇതിൻ്റെ மிச்ச கணக்குகளையும் கட்டாயம் செய்யுங்கோ. நான் இதுக்கான விடையெல்லாம் நான் உங்களுக்கு செய்து இந்த இதில் நான் போ போடுவேன். இந்த பாடத்துக்கு கீழே நான் போடுவேன். எதுவும் டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். கட்டாயம் நான் உங்களோட டவுட்டை கிளியர் பண்ணுவேன். அடுத்த இதில் வந்து இரு வர்க்கங்களின் வித்தியாசமாக காட்டப்படும் கோவையின் காரணிகளை பற்றி விரிவாக பார்ப்போம். எதுவும் டவுட் இருந்தால் கட்டாயம் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.